கட்டப்பை கருப்பி காட்டுக்கு போனா கக்கா இருந்துபிட்டு கல்ல வச்சு தேய்ச்சிட்டு வருவாளாம். எனக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு சிரிப்பு தாங்க முடியல. ஏண்டி நீ எல்லாம் ஆகுனா ஒரு ஃபெமிலியரு ஃபெமிலியருன்னு சொல்லிட்டு திரியிற விளக்க மாத்து கட்டை, காட்டுக்கு போனால் கக்கா போனால் கல்லை வச்சு தேய்ச்சிட்டு வந்த பரம்பரை எச்சகலை நாயே. எனக்கு சிரிப்பு. உனக்கெல்லாம் எதுக்கு இந்த பகுமானம்? ஆ, நீங்க அடுத்த புருஷனை வச்சுக்கிட்டு உனக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஆ வெஸ்டர்ன் டாய்லெட்டு கேட்குது மொகர கட்டைக்கு. கேட்டால் ஒரு ஃபெமிலியரான். காட்டுக்கு போனால் கல்லை வச்சு தேய்ச்சிட்டு வந்திருக்கேன். எச்ச நாயே, அட புறம்போக்கு நாயே, மானம் கெட்டவளே, என்னடி உன் பேக்ரவுண்டு கதையை கேட்டால் நாறுது இங்கே வரைக்கும் நாத்தம் பிடிச்சவளே. பேச்ச பாரு அடுத்த.